வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ காலையிலேயே பார்த்துருப்பீங்க, நாங்கள் இறால் வலையில் கிடச்ச நண்டு இறாலையெல்லாம் ஏற்கனவே நான் பொடி நண்டுகளை ஃபுல்லாக அங்கே பாருங்கள் உடச்சி இறாலையெல்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். இன்னும் மீதி நண்டு கிடக்கு. இதையெல்லாம் உடச்சி எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வரட்டி நாங்கள் சாப்பிட போகிறோங்க. இப்போ பானு சிஸ்டர் அவங்களுக்கு வீட்டுக்கு குழம்புக்கு மீன் எடுத்துருக்கா. அதையும் நாங்கள் கடற்கரை ஓரத்துலேயே இந்த இணல்ல இருந்து வெட்டி எடுத்துக்கிருவோம். கல் கடல் சவுண்டு அலைகளை பாருங்கள் எப்படி கேட்குதுன்னு, கடல் அலையை பாருங்கள் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ காட்டுறோம். இந்த நண்டு தாங்க இறால் வலையில் வந்தது. இதை தான் எடுத்து இன்னைக்கு பொரித்து பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். ஏன்டா பேர்வாதி நண்டை வந்து நாங்கள் ஏலத்துக்கு கொடுத்தாச்சு. பேர்வாதி நண்டை சொந்தக்காரவுக்கு வந்திருந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் அள்ளி கொடுத்துட்டு மிச்சம் கிடந்ததை நாங்கள் கறிக்கு எடுத்துக்கிட்டோம். இப்போ கடற்கரையில் வலை தெறிக்கிற இடத்துக்கிட்டே இருந்து நண்டுகளை உடச்சி எடுத்துக்கிறோண்டு உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் வந்து வலை என் தம்பி இன்னும் தெரிச்சுக்கிட்டு இருக்கான், கூளத்தை எடுத்துக்கிட்டு இருக்கான். சரியான கூளங்க. இதை எடுத்து முடிக்க எப்படியும் ஒரு மணி ரெண்டு மணி ஆகிரும். காலையில் எட்டு மணிக்கெல்லாம் கரையை வந்துடுவாங்க. வந்து வலையில் உள்ள இறால் நண்டையெல்லாம் தட்டி கொண்டு போய் ஏலத்தில் போட்டுட்டு வந்து இந்த கூளத்தை எடுத்துட்டு நம்ம வலையை வாங்கி வைக்கணும். அதுக்குள்ளேயே நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருவோம். இது பானு சிஸ்டர் வீட்டுக்கு குழம்புக்கு அவங்க எடுத்த மீனை வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா கடற்கரை ஓரத்தில் குளிர்ந்த காற்று வருதுங்க. இந்த காத்தோட்டமாக இருந்து வேலை பார்க்கலாம். நல்லா தூக்கமும் வருது. பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கணும்ல.
இதான் சேமியா பறன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நண்டு பொரிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை, கருவேப்பிலை, மிளகாலாம் கீறி வச்சுருக்குது. இஞ்சி பூண்டு அம்மியில் நச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ நண்டையெல்லாம் உடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வரட்டி எடுத்துருவோங்க. ஆனால் பானு சிஸ்டரில் வீட்டில் வந்து மீன் குழம்பு வச்சுருக்காங்க. அந்த மீன் குழம்பையும் இந்த நண்டு வறுவலையும் வச்சு தான் இன்றைக்கி செம்மையாக சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். நல்லா அம்மியில் இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு நம்ம நண்டை வதக்கிடுவோங்க. எண்ணெய் காஞ்சிட்டு நல்லா இப்போ கடுகு பொரியுது, பொரியட்டும். நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் தக்காளியை சேர்த்துருவோம். எங்கள் ஊரில் காற்று அதிகமாகிருங்க. இவ்வளோ நேரம் ஆகிட்டு இருந்தா காற்று கொஞ்சம் உரத்துரும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தக் தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்குருவோம்.
பச்சை மிளகாய் சேர்த்துக்கிருவோம். அப்புறம் இஞ்சி பூண்டையும் வதக்கி விட்டுக்குருவோம் நல்லா பச்சை வாடை மாறத்துக்கு. நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறணுங்க. நல்லா வதக்கி விட்டுருவோம் எண்ணெயிலேயே. இப்போ நல்லா பச்சை வாடை மாறிட்டு இப்போ நம்ம நண்டை சேர்த்துருவோம். இப்போ மல்லித்தழையும் அப்படியே தூவி அப்படியே கொஞ்சம் நேரம் வேக விட்டுருவோம். நண்டை வேக விட்டதுக்கப்புறம் நம்ம குழம்பு மசாலா பொடி தாங்க சேர்க்க போகிறோம். சேர்த்து வரட்ட போகிறோம். நம்ம வத்த பொடியில் வதக்கியிருப்போம், நம்ம மீன் பொரிக்கிற பொடியில் வதக்கியிருப்போம். இப்போ வந்து மசாலா பொடியில் தான் நாங்கள் நண்டை வரட்டி சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. இப்போ மூடிக்கிடுவோம். பாருங்கள், நம்ம நண்டை ஃபஸ்ட்டு தாளிப்பில் சேர்க்கும் போது என்ன நிறமாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு. வந்துடுறாங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். குழம்பு மசாலா பொடியும் கறி மசாலா பொடியும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நண்டோட நம்ம நல்லா கிளறி கொடுத்துருவோம். இப்போ கொஞ்சோண்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஏன்டா அந்த மசாலாலாம் நண்டில் நல்லா பிடிச்சி உப்பு காரம் சாரம் உரப்புலாம் நல்லா இறங்கணுங்க. அப்போ தான் நண்டு பொரியல் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டு கிடச்சிச்சுண்டா.
அப்படியே நல்லா வேகட்டுங்க. இப்போ நண்டு இறால்லாம் பொரிச்சிருக்கிறோம். எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கலந்து வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா பொடி போட்டு நண்டையெல்லாம் வரட்டியாச்சு. வரட்டி பானு சிஸ்டர் வீட்டில் மீன் குழம்பு வச்சுட்டு வந்தாங்க. இப்போ மீன் குழம்ப ஊற்றி, நீங்கள் எல்லோரும் கேட்டிருந்தீங்க அவங்க சமைக்க மாட்டாங்களா சமைக்க மாட்டாங்களான்னு, அவங்க வச்ச மீன் குழம்பு தான் ஊற்றி சாப்பிட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக வைப்பாப்புல என்னைய மாதிரி. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்லிடுறோம். அருமையான நண்டு பொரியலும் மீன் குழம்பு சாப்பாடுங்க. பிள்ளைகளோடு இருந்து சாப்பிட்றோம். நீங்களும் இப்படி இருந்து சாப்பிடுங்க.
மீன் குழம்பு இறால் நண்டு பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி நண்டை வாங்கி வறுத்தி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பும் நண்டு பொரியலும் சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்க. மீன் குழம்பும் நண்டு பொரியலும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
பாருங்க, நல்லா அடிக்கிற வெயிலுக்கு நல்லா மீன் குழம்பு சமைச்சு நண்டு பொரித்து நல்லா செம்மையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதே மாதிரி நீங்களும் குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும்
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.